அக்கா வணக்கம்க்கா.
வணக்கங்கண்ணா.
அக்கா நம்ம கடை பேருங்கக்கா?
அண்ணா நம்ம கடை பேர் பார்த்தீங்களா கேஎஸ் டெக்ஸ்டைலுங்கண்ணா.
ஓகேங்க்கா. நம்ம கடை எங்கேங்கக்கா அமைஞ்சிருக்கு?
அண்ணா நம்ம கடை பார்த்தீங்களா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்கு பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்களா காமராஜ் ஸ்ட்ரீட்ல உள்ள வந்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு லெஃப்ட் ஹேண்ட் இருக்குங்க. உங்களுக்கு அட்ரஸ் சப்போஸ் தெரியலனா ஸ்க்ரீன்ல தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்க, அட்ரஸ் லொகேஷன் சென்ட் பண்ணிடுவோங்கண்ணா.
சரி ஓகேங்கக்கா. இப்போ நம்ம கடையை பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி வரப்போகுது, அதுக்கு என்னக்கா பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
அண்ணா நம்ம கடையில பார்த்தீங்களா லேடிஸ் ஜென்ஸுக்கு உண்டான எல்லா ஐட்டமும் ஏ டு ஜெட் நம்மகிட்டயே இருக்குங்கண்ணா.
சரி
நீங்க எல்லாமே ஒரே இடத்துலயே எடுத்துக்கலாம்.
ஓகே.
அது மட்டும் இல்லாம இப்ப தீபாவளி ஆஃபரா நம்ம கடைக்கு வர கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே பத்து டாப் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
என்னங்கக்கா சொல்றீங்க?
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லைங்கண்ணா, பத்து டாப் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கிறேன் பாருங்கண்ணா.
ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கீங்களா?
பத்து டாப் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்கண்ணா, இந்த மாதிரி காட்டன் சாரியா பத்து சாரீஸ் ஃப்ரீயா தாங்கண்ணா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
காட்டன் சாரி பத்து கொடுத்துட்டு இருக்கீங்க ஃப்ரீயா.
ஆமாங்கண்ணா, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பத்து காட்டன் சாரி ஃப்ரீயா கொடுக்குறாங்கண்ணா. கஸ்டமர் நம்ம கடைக்கு வந்தா மட்டும் பாத்துங்கன்னா வந்தாவே சேலை ஃப்ரீயா கொடுக்குறாங்கண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா.
பாருங்கண்ணா சாரீஸ் எல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
ஆமாங்கக்கா.
காட்டன் சேலை ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லைன்னா பத்து காட்டன் சேலை ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா. பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து இவ்வளவு அமர்க்கலமா இருக்கு. இன்னும் போக போக செம்ம அட்டகாசமா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம ஒவ்வொன்றா உள்ள போய் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாங்கண்ணா. ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரி காட்டன் சாரிங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
கட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பீஸ் வருங்கண்ணா, கட்டா வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
என்னங்கக்கா?
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஏங்க சொன்னா நம்பவே மாட்டீங்க. பாருங்க, வெறும் ஐம்பது ரூபாய்க்கு வந்து சாரி வந்து கொடுத்துட்டு இருக்காங்களாமாங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு சாரியும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ல வந்து இருக்கு. ஏன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. சரி இருங்க, நம்ம அக்காவே கேட்டு இன்னும் டீட்டெயிலா வந்து தெரிஞ்சுக்கலாம். அக்கா சொல்லுங்கக்கா.
ஆமாங்கண்ணா, நம்ம கடையில பார்த்தீங்கன்னா சாரீஸ் எல்லாமே லோ பட்ஜெட்ல மட்டும்தானே கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்கக்கா.
இதுவே உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு விசேஷத்துக்கு கொடுக்குறோம், ஒரு நம்மளுக்கு கவர் பேக்கிங்கோட வேணா பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா கவர் பேக்கிங்கோட.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா.
பாருங்க இந்த மாதிரி கட்டு கட்டா வந்துடும். கட்டுக்கு பத்து பீஸுங்கண்ணா, கட்டா எடுத்துக்கிட்டுங்கன்னா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய். ஒரு சேலை உடச்சே காட்டுறேன் பாருங்கண்ணா. சேலை பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா சேலை குவாலிட்டி இருக்காதா நல்லா இருக்காதெல்லாம் யோசிக்காதீங்க. சாரீ செம்மையா இருக்குங்கண்ணா, பக்காவா இருக்குங்கண்ணா. பாருங்க புடவை ஃபுல்லா ஒர்க்கு ஜமிக்கு பாத்தீங்களா.
ஏங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. அங்க பாருங்க எந்த அளவுக்கு டிசைன் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாருங்க அப்படியே தக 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 தகன்னு அப்படியே மின்னுதுங்க சாரி.
பாத்தீங்களா இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய் தாங்கண்ணா.
சோ அப்பா ஐம்பத்தஞ்சுன்னு சொன்னதும் நம்ப முடியல. சாரி எவ்வளவு அழகா இருக்குங்கிறதும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து தெரியும். அது மட்டும் இல்லாம நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன இப்ப பார்த்து ஃபீல் பண்றேனோ அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. சரி ஓகே சூப்பர்க்கா. அடுத்தது வேற என்னங்கக்கா இருக்கு?
நெக்ஸ்ட் பூனம் பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. அது எங்கங்கக்கா இருக்கு?
பக்கத்துலயே இருக்குங்கண்ணா, பாத்துடலாமாண்ணா?
ஆ பாத்துடலாம்க்கா. சரி வாங்க நம்ம அடுத்த கலெக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். சொன்னா நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு வந்து வச்சிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா
ஆனா நான் அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பூனம் சாரீஸ் எல்லாமே வெறும் எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
என்னக்கா சொல்றீங்க? பூனம் சாரி வெறும் எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, உங்களாலேயே நம்ப முடியல பாத்தீங்களா. நம்ம கடையில எல்லாமே நம்ப முடியாத விலையில தானே கொடுத்துட்டு இருக்கிறோம். பூனம் சாரி இந்த மாதிரி கட்டு கட்டா வந்திருக்குன்னா கட்டுக்கு பத்து பதினஞ்சு பீஸ் வருங்கண்ணா. பாருங்க ஒரு சேலை பாத்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாய் தாங்கண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்கக்கா.
ஒரு சேலை உடச்சே கட்டுறேன் பாருங்க.
பூனம் சாரீஸ் அவ்வளோ சாஃப்டா இருக்குங்கண்ணா. கட்டி இருக்கிறதுக்குமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. வெயிட்லெஸ்ஸா இருக்குங்கண்ணா. கட்டி இருக்கிறதே தெரியாது பாத்தீங்களா, அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குங்கண்ணா சாரீஸ் ஒவ்வொன்றும். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கா. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாய் தாங்கண்ணா நம்ம கடையில.
வாவ்! பாருங்க, செம்மையா டிசைன்லாம் வச்சு பாருங்க. இங்க பூலாம் போட்டு செம்மையா வந்து பிரிண்டிங் வந்து பண்ணிருக்கு. வாவ்! எப்படிங்க இந்த அளவுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க மக்களுக்கு?
ஆனா நம்ம பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ் மட்டும் தானே பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால ஹோல்சேல்ல எல்லாத்துக்குமே நீங்க நேர்ல வாங்குங்கண்ணா. இதெல்லாம் வெறும் சாம்பிள் மட்டும் தான். இன்னும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேல் பேலா இருக்கு. இதுலயே ஆயிரம் சேலை ரெண்டாயிரம் சேலை வேணாலும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குங்கண்ணா. கஸ்டமர் முடிஞ்ச அளவு ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல விசிட் பண்ணுங்கண்ணா.
Okay okay okay.
ஆனா அடுத்ததா பாத்தீங்கன்னா காட்டன் saree பார்க்க போறாங்கண்ணா.
வாவ்!
பாத்தீங்களா பார்டர் வச்சு எவ்வளவு சூப்பரா இருக்குண்ணா. ஆனா இந்த saree என்ன பிரைஸ் வருங்கண்ணா?
அக்கா இது நீங்களே சொல்லிடுங்களேக்கா.
ஆனா நம்ம கடையில பாத்தீங்கன்னா காட்டன் சாரீஸ்லாம் வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
என்னங்க எண்பது ரூபாய்க்குங்களா?
வெறும் எண்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஏங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, கிட்டாலேயே போய் காட்டுறேன் பாருங்க.
பாத்தீங்களா புடவை பாத்தீங்களா எவ்வளவு செம்மையா இருக்கு. நீங்க இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணலாங்கண்ணா. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுக்கி வச்சிருக்கோம். காட்டன் சேலையே பாத்தீங்களா எண்பது, தொண்ணூறு, நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பத்து ரூபாய் இருபது ரூபாய் டிஃபரன்ஸ்லயே காட்டன் சேரீ நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா நம்ம கிட்ட.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்கக்கா.
நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ரேட்ல எந்த மாதிரி டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்க பார்த்தே எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கக்கா சரிங்க.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பூனம் சாரிங்கண்ணா, வெயிட்லெஸ் பூனம்.
ஓகேங்கக்கா.
இது பாத்தீங்களா புடவை எவ்வளவு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு புடவை ஃபுல்லாவே டிசைன்ஸ் வந்துருங்கண்ணா. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
தொண்ணூறு ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, இது பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு பூனம் சேலை கொடுத்துட்டு இருக்கிறேன்னா புடவை அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதுல பாருங்கண்ணா கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு. உங்களுக்கு வந்தீங்கன்னா ஃபிளவர்ஸ் போட்ட மாதிரி, பார்டர் வச்ச மாதிரி, சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி, பிளைன் saree உங்களுக்கு எல்லா டிசைன்ஸ்லுமே இங்க கலந்து இருக்குங்கண்ணா. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க செலெக்ஷன் பண்ணியே எடுத்துக்கலாங்கண்ணா.
அதாவது நம்ம வந்தா மட்டும் போதும்.
நீங்க எங்க கடைக்கு வந்தா மட்டும் போதுங்கண்ணா. வந்தாவே ஆஃபரோட அள்ளிட்டு போயிடலாங்கண்ணா. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க எங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சேலை பத்து சேலை எடுக்க வந்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு பில் போட்டுருவீங்களா. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா ஓகேங்கக்கா. சரி, இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு. சரி வாங்க அப்படியே நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா கிரேப் saree பார்க்க போறாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. அது எங்கேங்கக்கா இருக்கு?
கிரேப் saree பக்கத்துலயே இருக்கு பாருங்கண்ணா.
வாவ்! இது பாருங்க, இது ஃபுல்லாவே
எவ்வளவு செம்மையா இருக்கு பாத்தீங்களா. இது ஃபுல்லாவே உங்களுக்கு கிரேப் saree தாங்கண்ணா. ஒரு சேலை உடைச்சே கட்டுறேன் பாருங்க. புடவை பாத்தீங்களா எவ்வளவு செம்மையா இருக்கு பாத்தீங்களா. புடவை ஃபுல்லாவே டிசைன்ஸ் வந்துடும். அந்த புடவை பார்க்கும் போதே அந்த சைனிங்ஸ் லுக்கு தெரியுதா நானா?
அக்கா தெரியுது தெரியுதுங்கக்கா.
எவ்வளவு செம்மையா இருக்கு பாத்தீங்களா. கிரேப் சாரினா நம்ம கேஎஸ் டெக்ஸ்டைல்ல வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
என்னக்கா நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, நீங்க ஈரோடு மார்க்கெட்லயே வேற எந்த கடையிலுமே இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுன்னா கிரேப் சாரினா சைனிங்கோட வெறும் நூறு ரூபாய்க்கு நம்ம கேஎஸ் டெக்ஸ்டைல்ல கொடுத்துருக்கோம்னா இதுவே உங்களுக்கு பாக்ஸ் போட்டு வேணா எக்ஸ்ட்ரா பத்து ரூபாய் வருங்கண்ணா.
ஐயோ, ஓ பாக்ஸ் போட்டும் கொடுத்துருக்கீங்க.
பாக்ஸோட வெறும் நூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா. இப்ப நான் காமிக்கிற புடவைக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு பாக்ஸ் வேணும் அப்படின்னா பாக்ஸுக்கு எக்ஸ்ட்ரா பத்து ரூபாங்கண்ணா. பூனம் சாரியா பாக்ஸ் போட்டா பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா, கிரேப் சாரியா பாக்ஸ் போட்டா எக்ஸ்ட்ரா, இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பத்து ரூபாய் கொடுத்தா நம்மளுக்கு பாக்ஸோடய சாரீஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
ஓகேங்கக்கா
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பட்டு சாரி பார்க்க போறாங்கன்னா
ஓகேங்க.
அக்கா.
பட்டு சாரி பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்கா? புடவை ஃபுல்லா பாத்தீங்களா டிசைன்ஸ். நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணலாம் பாத்தீங்களா? புடவை ஃபுல்லா டிசைன்ஸ் எவ்வளவு செம்மையா இருக்குது பாத்தீங்களா?
சூப்பரா இருக்குங்கக்கா.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
என்னக்கா நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, நம்ம கேஎஸ் டெக்ஸ்டைல்ல பட்டு சேலை எல்லாமே நூறு ரூபாய்க்கு தானே கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, ரேக் ஃபுல்லா ஸ்டாக் நிறைய இருக்குங்கண்ணா. இதுல எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. எது எடுத்தாலும் நூறு ரூபாய், எது எடுத்தாலும் நூறு ரூபாய். சாரீஸ் ஒவ்வொன்றும் எவ்வளவு பாத்தீங்களா? கலர் டிஃப்ரென்ஸ் சூப்பரா இருக்கும் பாத்தீங்களா? நூறு ரூபாய். இது மட்டும் இல்லைங்கன்னா நம்ம கடைக்கு வந்தாவே பாத்தீங்களா பூனம் சாரீஸ் நூறு ரூபாய். உங்களுக்கு பூனம் பாத்தீங்களா இந்த மாதிரி பூனம் சாரீஸ் எல்லாமே நூறு ரூபாய். பட்டு சாரீஸ் நூறு ரூபாய், கிரேப் சாரீஸ் நூறு ரூபாய், காட்டன் சாரீஸ் நூறு ரூபாய்.
என்னக்கா எல்
இந்த மாதிரி பாத்தீங்களா நூறு ரூபாயில நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. நீங்க நூறு நூறு ரூபாயில இருக்கிறதுல அதுல இதுல பத்து பத்து பீஸ் சாம்பிள் எடுத்தீங்களா பத்தாயிரம் ரூபாய்க்கு பில் போட்டிருக்கீங்கன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. அதுவுமே ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்டா இருக்குங்கண்ணா நம்ம கேஎஸ் டெக்ஸ்டைல்ல.
ஆமாங்க்கா, ரொம்ப கம்மியா தான் சொல்றீங்க. பட்டு சேலையில இருந்து பார்த்தீங்கன்னா, அப்பா இந்த வரிசையில் இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா
இந்த லைன் ரேக்ல இருக்கிறது எல்லாமே எது எடுத்தாலும் நூறு ரூபாங்கண்ணா.
நூறுரூவா தான்.
உங்களுக்கு நூறு ரூபாய் தான், எது எடுத்தாலும் நூறு ரூபாய். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணியே எடுத்துக்கலாங்கண்ணா.
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா. சரி ஓகே, நம்ம அடுத்தது ஒன்று என்னென்ன இருக்குன்ட்டு போய் பார்க்கலாம்.
ஆனா இதுவே உங்களுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பூனம் சாரி பிளவுஸோட பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா. நீங்க நம்பவே மாட்டீங்க. பூனம் சாரி நம்ம கேஎஸ் டெக்ஸ்டைல்ல வித் பிளவுஸோட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா. ஒரு பீஸ் உடச்சே கட்டுறேன் பாருங்க. சாரீஸ் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் பாத்தீங்கன்னா பிளவுஸோட வந்துரும்.
ஓ, வித் பிளவுஸோட.
வித் பிளவுஸோட பாத்தீங்களா? இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ்.
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா.
புடவை ஃபுல்லா டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துரும்.
டிசைனும் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு.
பாத்தீங்கன்னா இந்த ரேக்கில் எது எடுத்தாலும் நூத்தி முப்பத்தஞ்சு, எது எடுத்தாலும் நூத்தி முப்பத்தஞ்சு பாத்தீங்களா? செம்மையா இருக்குன்னா இதுவே உங்களுக்கு பாக்ஸ் போட்டு அடுக்கி வச்சிருக்கோம். எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சு கொடுக்கணும், பாக்ஸ் போட்டா வெறும் நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னா பாத்தீங்களா?
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா.
பத்து ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பாக்ஸோட கவர் பேக்கிங்கோட நீட்டா பாத்தீங்களா.
அதாவது நீட்டா கொடுக்கலாம்.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா. இது வரைக்கும் பாத்தீங்களா லோ பிரைஸ் மட்டுமே பார்த்திருப்பீங்கன்னா நம்ம கிட்ட லோ ரேட் மட்டும் தான் இருக்கானா இல்லைங்கண்ணா. நம்ம கிட்ட ஃபேன்சி சாரீஸுமே இருக்குங்கண்ணா.
ஓகே,
நம்ம கிட்ட ஃபேன்சி சாரீலாம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி அறுபது ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா. பாரு நூத்தி அறுபது, நூத்தி எண்பது, இருநூறு, இருநூத்தி இருபது இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோடெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸே இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா. பாருங்க ஸ்டோன் ஒர்க்கோட வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய், இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி முப்பது இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பத்து ரூபாய் இருபது ரூபாய் டிஃபரன்ஸ்லயே பாத்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா.
ஏ சூப்பரா இருக்கு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க கேட்லாக் பார்த்தே எடுத்துக்கிறாங்கன்னா பிளவுஸ் தனியா ஒர்க் வச்சே வந்துருங்கண்ணா.
சூப்பர்க்கா, சூப்பர்.
புடவை ஃபுல்லா பிளைனு உங்களுக்கு ஜாலரோட வந்துருங்கண்ணா. இந்த சேலையெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேன் பாருங்கண்ணா.
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா.
சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அட்டகாசமா அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் சாரீஸ் எல்லா சாரீஸுமே இருக்குங்கண்ணா. அது மட்டும் இல்லாம தீபாவளிக்கு நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட இந்த மாதிரி கவர் பேக்கிங்ல மட்டும்தான் ஃபேன்சி சாரீ இருக்கானா இல்லைங்கண்ணா. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பேக் ஐட்டமுமே இருக்குங்கண்ணா.
ஓ, பேக் ஐட்டமும் இருக்கு.
பேக் ஐட்டமுமே இருக்குன்னா பாருங்க. பேக் ஐட்டம் பாத்தீங்களா இது ஃபுல்லா புடவை. இது பாத்தீங்களா பிளவுஸ்.
எத்தனை வெரைட்டிஸ் வச்சு சாரீஸ் எல்லாம் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாயில இருந்தே பேக் ஐட்டம் ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா.
என்ன முந்நூறுரூவாயில இருந்துங்களா?
ஆமாங்கண்ணா, ஸ்டார்டிங் முந்நூறு ரூபாயில இருந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரைக்குமே இருக்குங்கண்ணா. எல்லாமே பாத்தீங்கன்னா பிளவுஸ் தனியா ஒர்க் வச்ச பிளவுஸ் வந்துருங்கண்ணா. சாரீஸ் பாருங்க, நான் ஒரு ரெண்டு பீஸ் ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஓகே ஓகே.
சாரீஸ் ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பரா இருக்குங்கண்ணா. எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப தீபாவளிக்கு நியூ மாடலுங்கண்ணா. பேக் ஐட்டம் பாத்தீங்களா, இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க ஃபுல்லா ஓபன் பண்ணியே பார்க்க தேவையில்ல.
வாவ்,
நீங்க அந்த கேட்லாக் பார்த்தே நீங்க எடுத்துக்கலாங்கண்ணா.
செம்மையா இருக்கு.
அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சாரீஸ் ஒவ்வொன்றும் லுக்கா சூப்பரா இருக்குங்கண்ணா. நீங்க ஒவ்வொரு சாரியா ஓபன் பண்ணி பார்க்கணும், புடவை விரிச்சு பார்க்கணும்னா இல்ல பாத்தீங்களா, இந்த கேட்லாக்ல இருக்கிற டிசைன்ஸ் அப்படியே வந்துருங்கண்ணா.
அந்த கேட்லாக் இருக்கிறது அப்படியே வந்துடுது.
நீங்க இந்த மாதிரி கேட்லாக் பார்த்தே சாரீஸ் எடுத்துக்கலாங்கண்ணா. பாருங்க, சாரீஸ்ல எவ்வளவு செமையா இருக்கு பாத்தீங்களா.
சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
இந்த மாதிரி நீங்க கேட்லாக் பார்த்தே ஒவ்வொரு சாரீஸும் நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. எல்லா பாக்ஸ்லுமே அதோட கேட்லாக் வச்சிருக்கோம் பாருங்க, செம்மையா இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. ஸ்டார்டிங் உங்களுக்கு முந்நூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்குமே இருக்குங்கண்ணா. பாருங்க, புடவை எல்லாம் ஒரு சூப்பரா இருக்குங்கண்ணா.
வாவ், செம்மையா இருக்குக்கா.
இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வெறும் பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நானூறு, நானூத்தி ஐம்பது எல்லா ரேட்லயுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா சாரீஸ்.
ஸோ
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பட்டு சாரீஸ் எல்லாம் ஸ்டார்டிங் நூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருப்பாங்கண்ணா. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா பிளவுஸோட ஸ்டார்டிங் ரேட்டே பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எழுபது ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா. பிளவுஸோட பட்டு சாரீஸ் இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபா தாங்கண்ணா. இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சதுலாம் வெறும் பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய். இந்த மாதிரி முந்நூறு, முன்னூத்தம்பது, நானூறு, நானூத்தம்பது, ஐநூறுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பட்டு சாரீஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பூந்தமிழ் பட்டு, எம்போஸ் பட்டு, குபேர பட்டு, ஜோதிகா சாரி, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா செலிபிரிட்டி சாரீஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்குமே பட்டு சாரீஸ் கலெக்ஷன் இருக்குன்னா பட்டுக்குன்னே தனி செக்ஷனே இருக்குங்கண்ணா நம்ம கிட்ட.
சூப்பர்க்கா, செம்மக்கா. பார்த்தீங்கன்னா இங்க ஒரு நம்ம கேஎஸ்க்கு வந்தா போதும், எல்லாமே எடுத்துட்டு போயிடலாம் மாட்டுக்க.
அள்ளிக்கிட்டு போயிடலாம்னா உங்களுக்கு இப்போ ஒரே மாதிரி செட் சாரி நான் குரூப் சாரி கட்டுறேன் அப்படின்னாலும் ஒரே கலர்ல வேணாலும் உங்களுக்கு பத்து பீஸ் இருபது பீஸ் செட் சாரீஸ் வேணாலும் அவைலபிளா இருக்குங்கண்ணா.
சூப்பர்க்கா சூப்பர்க்கா. இன்னும் நிறைய இருக்கு நம்ம கேஎஸ்ல. சரி வாங்க நம்ம அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
இது எல்லாமே வெறும் சாம்பிள் மட்டும் தானே. முடிஞ்ச அளவு நம்ம கடைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல விசிட் பண்ணுங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி செட் சாரீஸ் மாதிரி நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரே கலர்ல பத்து சேலை இருபது சேலை ஃபேன்சில வேணுமா எடுத்துக்கலாம், பட்டுல வேணுமா எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்கன்னா நம்ம கிட்ட சாமி சேலையும் அவைலபிளா இருக்குங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா காட்டன் இருக்கு, பூனம் இருக்கு, சிஃபான் இருக்கு, எல்லா மாடலுமே இருக்கு.
ஓகேங்கக்கா.
காட்டன்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்குமே இருக்கு. காட்டன் சாரீஸ்ன்னு எடுத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா. இப்ப பாத்தீங்களா உங்களுக்கு லினன் காட்டன் இருக்கு, பார்டர் வச்சது இருக்கு பாத்தீங்களா, உங்களுக்கு பியூர் காட்டன் இருக்கு, மல்மல் காட்டன், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா காட்டன்லயே நிறைய வெரைட்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சூப்பர் சூப்பர்க்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கா. சரி வாங்க, இன்னும் நிறைய இருக்கு, நம்ம அதையும் போய் ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
உள்ள கலெக்ஷன்ஸ் பாத்துடலாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
ஆனா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நார்மல் காட்டன் மட்டும் இல்லாம பியூர் காட்டன் சாரியுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம கிட்ட இருநூறு ரூபாயில இருந்து பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா பாந்தினி காட்டன் இருக்கு, டென்பட்டி காட்டன் இருக்கு, மல்மல் காட்டன் இருக்கு, பப்பாயா இருக்கு, பாத்தீங்கன்னா கரிஷ்மா காட்டன் இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா வகையான காட்டன் சாரியுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சூப்
இப்ப பாத்தீங்கன்னா டாப்ஸ் பாக்க பாருங்கன்னா டாப்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம கடையில ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
என்ன நூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் அப்படிங்க?
ஆமாங்கண்ணா, நான் நூறு ரூபாயில இருந்து கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு பீஸ், அஞ்சு பீஸ், ஆறு பீஸ் வந்துருங்கண்ணா. கலருக்கு ஒண்ணு வந்துருங்கண்ணா. நீங்க கட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓகேக்கா.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரயான் மாடலும் இருக்கு, பாப்கார்ன் மாடலும் இருக்குங்கண்ணா. உங்களுக்கு எது வேணுமே செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்னா. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா அம்பர்லா கட்டிங்குமே இருக்குங்கண்ணா. டூ பீஸ் செட் இருக்கு, த்ரீ பீஸ் செட் இருக்கு, சுடி மெட்டீரியல் இருக்கு. உங்களுக்கு தச்சதே வேணாலும் இருக்குங்கண்ணா. லேடிஸ்க்கு உண்டான டாப், சுடிதார் ஐட்டம் எல்லாமே, குர்த்திஸ்ல இருந்து எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சூப்பர் சூப்பர்
உங்களுக்கு லெகின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் எண்பத்தஞ்சு ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா. ஒரே கலர்ல வேணாலும் நீங்க அஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம், இல்ல கலருக்கு ஒண்ணு வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா லெகின்ஸ்லயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பிளாசா பேண்ட் இருக்கு, பட்டியாலா இருக்கு, ஃபோர் வே இருக்கு, ஆங்கிள் பிட் இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா லெகின்லயே பத்து வகையான லெகின்ஸ் ஐட்டம் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. இல்லைங்க உங்ககிட்ட லெகின் டாப்லாம் எடுத்துட்டோம், ஷாலுக்கு என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட ஷால்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் முப்பது ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
சூப்பர் சூப்பர்க்கா. என்ன முப்பது ரூபாய்ங்களா?
ஆமாங்கண்ணா, ஷால்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் முப்பது ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
சூப்பர் சூப்பர்க்கா.
கட்டுக்கு இருபது பீஸ் வருங்கண்ணா. உங்களால கட்டா எடுத்துக்க முடியல அப்படின்னா நம்ம கிட்ட அஞ்சு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓ, அஞ்சும் வாங்கிக்கலாம்.
அஞ்சு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்கண்ணா. உங்களுக்கு அஞ்சு பீஸ் போட்ட பவுச்சே இருக்குங்கண்ணா. உங்களுக்கு ஒரே கலர்ல வேணாலும் கட்டா வாங்கிக்கலாம்.
சூப்பர்க்கா.
இல்ல எனக்கு கலர் கலரா வேணும்னாலும் நம்ம கிட்ட ரெண்டுமே ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சூப்பர் சூப்பர். நமக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி வாங்கிட்டு போகலாம்.
கஸ்டமர் விருப்பம் தானே நம்மளுக்கு முக்கியம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாங்கண்ணா.
சூப்பர்.
இப்ப பாத்தீங்கன்னா நைட்டி பார்க்க போறாங்கண்ணா. நைட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கடையில ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
நூறுரூவாய்க்கு நைட்டி கொடுக்குறீங்களா?
ஆமாங்கண்ணா, நூறு ரூபாய்க்கு நைட்டி கொடுத்துருக்காங்க. பாருங்கண்ணா, நம்ம பெரியவங்களே போட்டுக்கலாம், குட்டீஸ் நைட்டி கிடையாதுன்னா.
சூப்பர்.
பாருங்க எந்த அளவுக்கு பெருசா இருக்கு பாத்தீங்களா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைடு பாக்கெட்டோட வந்துருங்கண்ணா.
ஆமாங்கக்கா.
நைட்டி சைடு பாக்கெட்டோட வந்துருங்கண்ணா.
ஓ, பாக்கெட்டோட வருது.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரிங்கக்கா.
நைட்டியுமே பாத்தீங்கன்னா நம்மளது ஹோல்சேல் கடைங்கிறதுனால கட்டுக்கு அஞ்சு பீஸ் வருங்கண்ணா. நீங்க அஞ்சு அஞ்சு கலர்ஸ் வரும், கட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்குன்னா சிங்கிள் பீஸ் கிடையாது. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங் மாடல் வந்துடும், எலாஸ்டிக் வந்துடும், ஜிப்பு மாடல் இருக்குங்கண்ணா. இதுலயே பாத்தீங்கன்னா நெக் மாடல் டிசைன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம கிட்ட காலர் வச்சதும் இருக்கு, காலர் வைக்காததுமே இருக்குங்கண்ணா. ஸ்டார்டிங் நூறு ரூபாயில இருந்து முன்னூத்தி ஐம்பது ரூபா வரைக்குமே நைட்டி இருக்குங்கண்ணா. நைட்டிக்குன்னு தனி செக்ஷனே இருக்குங்கண்ணா.
சரிங்கக்கா சரிங்கக்கா. சூப்பர் சூப்பர். நிறைய வச்சிருப்பீங்களா கலெக்ஷன்.
ஆமாங்கண்ணா, நீங்க நம்ம கடைக்குள்ள வந்துட்டா எதுவுமே இல்லைன்னு மத்த கடைக்கு வெளியில போகவே வேண்டியதுன்னா எல்லா ஐட்டமும் ஒரே கடையில ஹோல்சேல் பிரைஸ்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
வாவ், எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு பாருங்க. நைட்டியில் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் பாக்க போறாங்கண்ணா. இன்ஸ்கர்ட்ல நம்ம கடையில ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
ஓ, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கே கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். குவாலிட்டியா இருக்குங்கண்ணா. அங்க பாருங்க, உங்களுக்கு ஓவர்ல கூட வந்துடும். நீங்க தையல் போடவே வேண்டியது இல்லைங்கண்ணா. பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு பாத்தீங்களா. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா. இது மட்டும் இல்லைங்கன்னா அங்க பாருங்க மேல பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இன்ஸ்கர்ட்டுக்குன்னு தனி செக்ஷனே இருக்குன்னா பாருங்க.
சூப்பர் சூப்பர்க்கா.
குடோன்ல இன்னும் ஸ்டாக் நிறைய இருக்கு. சிக்ஸ் பார்ட்ல இருந்து டென் பார்ட் வரைக்குமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சூப்பர்க்கா.
அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து உங்களுக்கு நூத்தம்பது ரூபா வரைக்கும் எம்ப்ராய்டிங், ப்ரில்லு, ஜிக்ஸாக்கு, பெரிய கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா இன்ஸ்கர்ட்டு.
சூப்பர்க்கா.
நீங்க வந்தீங்கன்னா இதுல கட்டுக்கு பதினஞ்சு பீஸ், இருபத்தஞ்சு பீஸ், முப்பது பீஸ் வருங்கண்ணா. நீங்க கட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
சூப்பர்க்கா.
சிங்கிள் பீஸ் ஒன்று ரெண்டு பீஸ் வராதுங்கண்ணா.
அட எடுத்தால் கட்டாக தான் எடுக்க முடியும்.
ஆமாங்கண்ணா, மினிமம் பதினஞ்சு பீஸுங்கண்ணா. இப்ப பாத்தீங்கன்னா பிளவுஸ் பார்க்க போறேங்கண்ணா.
ஓகேங்க்கா.
பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம கிட்ட இருபத்தஞ்சு ரூபாயில இருந்தே இருக்குங்கண்ணா.
ஓ, இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்தே கொடுத்துட்ருக்கீங்க.
இருபத்தஞ்சு ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பிளைன் பிளவுஸ் பாத்தீங்கன்னா எம்எஃப், டிப்டாப், ரூபி, மகிமா இந்த மாதிரி நிறைய பிராண்டட் இருக்குங்கண்ணா. உங்களுக்கு கலம்கரி பிளவுஸுமே பாத்தீங்கன்னா நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்கு. சில்க் காட்டன் இருக்கு, எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சது இருக்கு, ஆரி ஒர்க் இருக்கு, பியூர் காட்டன் இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பிளவுஸுமே பாத்தீங்கன்னா கட்டுக்கு ஐம்பது பீஸ், இருபத்தஞ்சு பீஸ், பத்து பீஸ் வருங்கண்ணா. கட்டா எடுக்கிற மாதிரி இருக்கும்.
சூப்பர்க்கா,
ஸ்டார்டிங் உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து இரநூறுவா வரைக்குமே நம்ம கூட பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் அவைலபிள்ல இருக்குங்கண்ணா.
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா. நிறைய வச்சிருப்பீங்களாட்டுக்குது.
அது மட்டும் இல்லைங்கண்ணா. ஆமாங்கண்ணா, நிறைய இருக்கு. அது மட்டும் இல்ல, லேடிஸ் ஜென்ஸுக்கு உண்டான எல்லா உள்ளாடைகளும் நம்ம கிட்ட இன்னர் வேர்லாம் நம்ம கிட்ட அவைலபிள்லே இருக்குங்கண்ணா.
ஓகேங்க்கா. அதே எவ்வளோங்க்கா ரேட்டு?
ஆனா அது உங்களுக்கு ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா சைஸை பொறுத்து மாறுங்கண்ணா.
சரி, ஓகே.
ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சுல இருந்து நூறு நூத்தி பத்து வரைக்குமே சைஸ் இருக்குங்கண்ணா. பாக்ஸுக்கு பத்து பீஸ் வருங்கண்ணா. நீங்க பாக்ஸா எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓகேங்க்கா, ஓகே. இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு ஆஃபர் சொல்லியிருந்தீங்களா அக்கா, அந்த ஆஃபர் என்னன்னு இப்போ சொல்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கடையில என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன ரேட்ல இருக்குன்னு பாத்துருப்பீங்க. ஸ்டார்டிங் ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்குமே நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. உங்களுக்கு ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, நூறு ரூபாய்க்குள்ள இருக்கிறது எல்லாமே ஆஃபர் ரேட்ல தானே கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க நூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே கலந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு பில் போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி காட்டன் சாரி பத்து சேலை ஃப்ரீயா வாங்கிக்கலாங்கண்ணா.
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா.
ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, பத்து காட்டன் சேலை ஃப்ரீயா வாங்கிக்கலாங்க. எனக்கு சாரீஸ் வேண்டாம் அப்படின்னு கேக்குறீங்க, பத்து டாப் ஃப்ரீயா வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகேங்க்கா. அதாவது பத்தாயிரத்துக்கு மேலே வாங்கினோம்னா நம்ம
பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ற அனைத்து கஸ்டமருக்குமே பத்து டாப் ஃப்ரீயா வாங்கிக்கலாம். எனக்கு டாப் வேணாம் அப்படின்னா காட்டன் சாரி ரெண்டு ஆஃபர்ல எந்த ஆஃபர் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி சரி ஓகேங்க்கா. நம்ம கடை எங்கே இருக்குன்னு ஒரு டைம் சொல்லிடுறீங்களாங்க்கா?
ஆனா நம்ம கடை பாத்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்கு, பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட் பாத்தீங்கன்னா காமராஜர் ஸ்ட்ரீட்ல உள்ள வந்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரர் கோயிலுக்கு லெஃப்ட் சைடு இருக்குங்கன்னா நம்ம கேஎஸ் டெக்ஸ்டைல்ஸ்.
சரி ஓகே. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஎஸ்லேயே கொண்டு வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. சரி ஓகேங்க்கா.
ஓகேங்க.